ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இன்னைக்கு உருட்டு எபிசோட் 6ல் நம்ம உடைக்க போகிற உருட்டு ஆர்டிகல்ஸுங்கிற concept இருக்குல்ல இங்கிலீஷில். இந்த ஆர்டிகல்ஸுங்கிற concept பற்றி நம்ம ஆளுங்கிற உருட்டி இருக்கிற உருட்டை தான் நம்ம உடைக்க போகிறோம். ஆர்டிகல்ஸில் மூணே வார்த்தை தான் இருக்குது. ஏ அண்ட் தீன் மூணு. ஏன்னா ஒரு, ஆன்னா அதுக்கும் அர்த்தம் ஒரு தான், தீனா அந்த அப்படின்னு அர்த்தம். ஓகே, இந்த மூணு வார்த்தையும் வச்சு அவங்க உருட்டியிருக்காங்க. என்ன உருட்டியிருக்காங்க? உருட்டு வந்து இதுதான். வவல் லெட்டரில் தொடங்கும் வார்த்தைக்கு முன்னால் ஆன் போடணும்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, ஒரு வார்த்தை இருக்குது, அது வவல் லெட்டரில் தொடங்குதுன்னா அந்த வார்த்தைக்கு முன்னால் ஆன் போட வேண்டும் அப்படின்னு நம்ம ஆளுங்க உருட்டியிருக்காங்க. சரியா? உதாரணமாக an ant, an apple, an aeroplane, an orange இப்படிலாம் கொடுத்துருப்பாங்க. பாருங்க, அவங்களோட உதாரணப்படி ஆண்ட்டுங்கிற வார்த்தை இருக்குது. அதில் ஃபர்ஸ்ட் எழுத்து என்ன? ஏ. ஏங்கிறது வவல் லெட்டர். அந்த வவல் லெட்டருக்கு முன்னால் ஆன் போடணும்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் அவங்க கொடுக்குற உதாரணம். ஆப்பிள்னா ஆப்பிள்ங்கிற வார்த்தைக்கு முதல் எழுத்து ஏ, அது ஒரு வவல், அந்த எழுத்துக்கு முன்னால் ஆன் போடணும்னு சொல்லியிருக்காங்க. ஏரோப்ளைன்லேயும் ஃபர்ஸ்ட் லெட்டர் ஏ, அந்த வவல் லெட்டருக்கு முன்னால் ஆன் போடணும்னு சொல்லியிருக்காங்க. போட வேண்டும் சொன்னதுதான் இங்கே ஒரு தப்பு. சரியா? ப்ளஸ்ஸு வவல் லெட்டர்னு சொன்னது ஒரு பெரிய தப்பு. இப்போ அதை தான் மாற்ற போகிறோம். ஏன்னா ஆன் ஆரஞ்சுன்னு சொல்லியிருக்காங்கன்னா இந்த ஆரஞ்சுங்கிற வார்த்தையில் முதல் எழுத்து ஓ, ஓங்கிறது வவல், அந்த வவல் லெட்டருக்கு முன்னால் ஆன் போடணும்னு சொல்லியிருக்காங்கல்ல. இந்த கான்செப்ட் அப்படி உடைக்கிற விதமாக நம்ம நியூஸ் பேப்பர்லாம் பார்க்கலாம். There was a யூனிவர்சிட்டின்னு போட்டிருப்பாங்க, ஏ யூனிவர்சிட்டின்னு போட்டிருப்பாங்க. யூங்கிறது வவல் லெட்டர் தானே யூனிவர்சிட்டியில் ஃபர்ஸ்ட் எழுத்து. யூங்கிறது வவல் லெட்டர்னா அப்போ முன்னால் ஆன் தானே வரணும். ஆனால் வராது. ஏன்னா இது வந்து உருட்டு தான், அவங்க போட்ட உருட்டு. உண்மை வந்து வேற. உண்மை வந்து என்னன்னா வவல் லெட்டரில் இல்லை, வவல் சவுண்டில் தொடங்கும் வார்த்தைகள் முன்னால் தான் ஒரு என்ற சொல்லுக்கு ஆன் என்று போட வேண்டும். ஒரு என்ற சொல் வேண்டுமானால் நம்ம ஆன் போடணும், இல்லைன்னா போட வேண்டியதில்லை. சரியா? அதுக்கு தான் அந்த உதாரணம் கொடுத்துருக்கேன். இப்போ பாருங்க, ஐ ஏட் ஆப்பிள்னு போட்டோம்னா தப்பு இல்லை. ஆப்பிள்ங்கிற வார்த்தை ஏங்கிற வவல் லெட்டரில் ஆரம்பிக்குது, அதுக்கு முன்னால் ஆன் போடணும்னு கம்பல்சரிலாம் கிடையாது. கண்டிப்பாக that's not a mandatory thing. ஏக்கு முன்னால் ஒருன்னு நீங்கள் சொல்ல விரும்புனீங்கன்னா, நான் ஒரு ஆப்பிள் சாப்பிட்டேன்னு சொல்ல விரும்புனீங்கன்னா அப்படி எழுதுங்க, ஐ ஏட் ஆன் ஆப்பிள் சொல்லுங்க. இல்லை அப்படின்னா அந்த ஒருன்னு சொல்ல, நான் ஆப்பிள் சாப்பிட்டேன்னு சொல்லுவோம்ல, நான் ஒரு ஆப்பிள் சாப்பிட்டேன்னு தான் சொல்லுவீங்களா? நான் ஆப்பிள் சாப்பிட்டேன்னு சொல்லுவோம். அந்த ஒருங்கிற வார்த்தையை கேன்சல் பண்ணுறோம் அப்படின்னா தாராளமாக நீங்கள் பண்ணலாம், ஒரு தப்பும் கிடையாது. சரியான சென்டென்ஸ் தான், இதுவும் சரியான சென்டென்ஸ் தான். ரெண்டுக்கும் வித்தியாசம் என்ன? இதில் ஒருங்கிற டீட்டெயில் கொடுக்குறீங்க, இதில் டீட்டெயில் கொடுக்கல, அவ்வளோதான் விஷயம். மற்றபடி நீங்கள் போடுறதும் போடாததும் உங்கள் விருப்பம், உங்களோட தேவையை பொறுத்தது. சரியா? ரைட். இதில் அவங்க உருட்டின உருட்டு வந்து இதுதான். ஒரு வவல் லெட்டரில் தொடங்குகிற வார்த்தைக்கு முன்னால் ஆன் போடுங்கன்னு சொன்னதுதான் உருட்டு. ஓகே, அது வவல் லெட்டரில் இல்லை, வவல் சவுண்டில் தொடங்குற வார்த்தையாக இருந்தால் அதுக்கு முன்னால் நம்ம ஆன் போடலாம்.
இங்கே பாருங்க, she was an MP. அதுக்கு நான் இன்னும் ஒரு பலம் சேர்க்கிறேன் என்னோட வாதத்துக்கு. இப்போ யூனிவர்சிட்டின்னு போட்டோம், ஏன் யூனிவர்சிட்டின்னு போட்டோம். இது வவல் லெட்டராக இருந்தாலும் கான்சனன்ட் சவுண்ட் வந்துருது, வவல் சவுண்ட் இல்லை. வவல் சவுண்டுனா என்ன சார்? இப்போ வவல் லெட்டர்னா என்னன்னா ஏஇஐஓயு தான் வவல் லெட்டர்ஸ். ஓகே, மொத்தம் இங்கிலீஷில் 26 எழுத்து இருக்குது. அதில் வவல் லெட்டர்ஸுங்கிறது ஏஇஐஓயுங்கிற 5 எழுத்து எழுதியிருக்கேன். இந்த ஏஇஐஓயுங்கிறது வவல் சவுண்ட்ஸை கிரியேட் பண்ணும். வவல் சவுண்ட்ஸ்னா எப்படின்னா சார், என்னென்ன சார் வரும் அப்படின்னா, நெட்ல எல்லாம் போய் பார்த்தீங்கன்னா ஆ ஆலாம் சொல்லி பார்ப்பேன். நீங்கள் சொல்கிறதுக்கு உங்களுக்கு கூச்சமாக இருக்கும், ஏன்னா நம்ம அது மாதிரி பழகி இருக்க மாட்டோம். இப்போ கவுனா ஆவ் அப்படிலாம் சொல்லி காட்டுவாங்க. இதெல்லாம் வந்து வவல் சவுண்டு. வவல் சவுண்டு எங்கே தமிழில் இருக்கேடா அதை ஆனாலேருந்து அவனா வரைக்கும் வரிசையாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க. நம்ம தமிழ் அட்டவணை இருக்குல்ல, தமிழ் எழுத்துக்கள் அட்டவணை மேல் லைனில் இருக்கு பாருங்க. அ ஆ இ ஈ உ உ ஏ ஏ ஐ ஓ ஓ அவுன்னு இருக்குல்ல, ஆலேருந்து அவ வரைக்கும் இருக்கிற அந்த உயிரெழுத்துகளின் ஓசைகள் தான் வவல் சவுண்ட்ஸ். ஸோ ஒரு வார்த்தைக்கு முதல்ல இருக்கிற முதல் எழுத்து வவல் சவுண்டை உருவாக்கினால் அதுக்கு முன்னால் ஆன் போடுங்கிறது தான் உண்மை. வவல் லெட்டராக இருந்தாவே நீங்கள் ஆன் போடணும்னு சொல்றது உருட்டு. ஓகே, அதனால் நமக்கு நிறைய இலக்கண பிழைகள் வந்துடுது. அதை உடைக்கிறதுக்கு தான் இங்கே இந்த படம் எடுக்கிறோம். ஸோ உண்மை வந்து வவல் லெட்டரில் இல்லை, வவல் சவுண்டில் தொடங்கும் வார்த்தைக்கு முன்னால் அதுவும் ஒரு என்று சொல்ல தேவைப்பட்டால் தான் நாங்கள் ஆன் போட வேண்டுங்கிறது தான் உண்மையான விஷயம். அதுதான் நம்ம சொல்லியிருக்கோம் இந்த படத்தில். உதாரணத்துக்கு ஐ ஏட் ஆப்பிள்னு சொல்கிறோம், இதுவும் கரெக்ட் தான் சொல்கிறோம். ஐ ஏட் ஆன் ஆப்பிள்னு சொல்கிறோம், இதுவும் கரெக்ட் தான் சொல்கிறோம். தேவைன்னா போடுங்க ஆன், இல்லைன்னா விட்டுருங்கிறது தான் விஷயம். ரைட். அடுத்து நம்மளோட வாதத்துக்கு பலம் கூட்டும் விதமாக ஏ யூனிவர்சிட்டிங்கிறத நம்ம எடுத்துக்கிறோம். இப்போ பாருங்க, there was a university, அங்கே ஒரு யூனிவர்சிட்டி இருந்துச்சு. அதுக்கப்புறம் அது இதெல்லாம் பில்டர்ஸ்லாம் வாங்கி இடிச்சு போட்டு அதை வாடகைக்கு விட்டாங்கன்னு இப்பெல்லாம் அதான் நடந்துட்டு இருக்கு. அப்படி there was யூனிவர்சிட்டின்னு ஒரு சென்டென்ஸ் போட்டிங்கன்னா இந்த இடத்துல யூன்னு இருக்கேன்னு சொல்லிட்டு நீங்கள் ஒன்று ஆன் போடக்கூடாது. யூங்கிறது ஆலேருந்து அவ வரைக்கும் வரக்கூடிய அந்த உயிரெழுத்துக்களின் ஓசையை கொடுக்காது உங்களுக்கு. அந்த நம்ம தமிழில் பார்த்தீங்கன்னா உயிர்மெய் எழுத்துக்கள் சொல்லுவோம்ல, காலேருந்து நவ் வரைக்கும் இருக்கிற எல்லா ஓசைகளும் கான்சனன்ட் ஓசைகள். ஓகே, உயிர் மெய் எழுத்துக்களின் ஓசைகள். இது வந்து யூங்கிறது யூன்னு நமக்கு சொல்லப்பட்டாலும் இது வந்து ஆக்சுவலாக ஜியூ, இஜ்ஜு போட்டு யூ வரும். இஜ்ஜுங்கிற எழுத்து வந்து ஆ முதல் அவுல கண்டிப்பாக வரவே வராது. அதனால இது வவல் சவுண்ட் இல்லை, இது வந்து கான்சனன்ட் சவுண்ட். அதனால யூனிவர்சிட்டின்னு தான் நம்ம சொல்லணும். இதெல்லாம் நமக்கு யூனிவர்சிட்டின்னு சாதாரண சொல்லுவாங்க. யூங்கிறது ஜியூ, ஃபர்ஸ்ட் ஜேன்னு தான் இருக்கும். இங்கிலீஷ் ப்ரொனவுன்சியேஷன் போய் பார்த்தீங்கன்னா ஜே யூன்னு போட்டிருப்பாங்க. ஜூனிவர்சிட்டின்னு சொல்லணும். இஜ்ஜு போட்டு தான் நீங்கள் அதை சொல்லணும். இஜ்ஜு வந்து லைட்டாக தொட்டாமே இருக்கணும். அந்த லேஸ்ல எல்லாம் உப்பு போட்டிருப்பாங்க பாருங்க, லேஸுங்கிற சிப்ஸில் அது நறுக்குன்னு உப்பு இருக்காது, லைட்டாக உப்பு இருக்கும். அதை சுவைக்கும் போது நமக்கு லைட்டாக உப்பு தெரியும். அந்த மாதிரி ஒரு டிஞ்ச் ஆஃப் சால்ட்டுன்னு சொல்லுவாங்க, லைட்டாக தட்டு இருக்கும் அது. அந்த மாதிரி இஜ்ஜு வந்து ஒரு டிஞ்ச் ஆஃப் ஜே தான் அது. ஓகே, அதை யூனிவர்சிட்டின்னு சொல்லணும். அப்போ இந்த எழுத்து முதல்ல இருக்கிறதுனால இதை வந்து நம்ம யூனிவர்சிட்டின்னு நீங்கள் கன்சிடர் பண்ண முடியாது. இது வவல் சவுண்டும் கிடையாது.
மொத்தத்தில் இது வந்து கான்சனன்ட் சவுண்ட் ஆயிடுது. அதனால யூவா வவல் லெட்டராகவே இருந்தாலும் இது ப்ரொடியூஸ் பண்ணுற சவுண்ட் வந்து கான்சனன்ட் சவுண்டாக இருக்கிறதுனால அதனால ஏ தான் போடணும். இந்த வாதத்துக்கு இன்னும் பலம் சேர்க்கிற மாதிரி இதை பாருங்க. She was an MP. நீங்கள் சாதாரணமாக அதை நியூஸ் பேப்பர்லாம் பார்க்கலாம். இந்தியன் நியூஸ் பேப்பர்லாம் படிச்சீங்கன்னா இப்போ ஒரு எம்பியை சுட்டுட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, he was an எம்பின்னு போடுறாங்க. அல்லது அந்த எம்பி பற்றி ஏதோ நியூஸ் வருதுன்னா 2002 அவர் எம்பியாக இருந்தாருன்னா in 2002 he was an MP அப்படி போடுறாங்கன்னா எம்பிங்கிறது எம்ங்கிறது என்ன? வவல் லெட்டரா? அதுக்கு ஏன் முன்னால் ஏன் போட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா எம்ங்கிறது வவல் லெட்டர் இல்லை, கான்சனன்ட் லெட்டர். ஆனால் வவல் சவுண்டு கொடுக்குது. எம்ங்கிறது சவுண்ட் எப்படி சார் கொடுக்குறதுன்னு எம்னு தானே சொல்கிறோம். எம் எப்படி சொல்கிறோம்? ஏஎம் எம்னு தானே சொல்கிறீங்க. அது வவல் சவுண்டை கிரியேட் பண்ணுது. அதனால இங்கே ஆன் போடுறோம். அதனால தான் சொல்கிறோம் வவல் லெட்டரில் அல்ல, வவல் சவுண்டில் தொடங்கும் வார்த்தைக்கு முன்னால் தான், வவல் லெட்டரில் அல்ல, வவல் சவுண்டில் தொடங்கும் வார்த்தைக்கு முன்னால் தான் ஆன் போட வேண்டும். அதுவும் இங்கே ஒருன்னு சொல்ல தேவைப்பட்டால் நீங்கள் ஆன் போடணும்னு நம்ம சொல்கிறோம். இந்த உருட்டு புரியுதா? அப்போ குட். இதனால நம்ம நிறைய தப்பு தப்பாக எழுதி வச்சுருப்போம். ஆங்கிலம் தெரிஞ்சவங்க படிக்கும்போது அதை ஒரு மாதிரி சீப்பாக பார்ப்பாங்க, வியர்டாக பார்ப்பாங்க. அதுவும் நல்லா தெரிஞ்சவங்க இது மேலே பார்க்கவே மாட்டாங்க. ஆங்கிலம் நல்லா தெரிஞ்சவங்க என்ன இங்கிலீஷ் பண்ணுறேன்னு சொல்லி கேட்க மாட்டாங்க. இங்கிலீஷ் மேலே அவ்வளோ பெரிய மரியாதையெல்லாம் ஆங்கிலம் நல்லா தெரிஞ்சவங்களுக்கு இருக்காது. சரி, பவர்ஃபுல் லாங்குவேஜ் அவ்வளோதான், சம்பாதிக்கலாம் அவ்வளோதான். அதுக்கு மேலே அதுக்கு ரொம்ப பெரிய பலமோ அருமையான சூப்பரான மொழியெல்லாம் கிடையாது. சும்மா டுபாக்கு ஒரு மொழி. அதனால அதுக்கு பெருசாக நீங்கள் வேல்யூ கொடுக்க வேணாம். நல்லா இங்கிலீஷும் தெரிஞ்சவங்க நீங்கள் ஏதாவது இப்போ ஆனுக்கு பதிலாக ஏன்னு போட்டிங்கன்னா பெரிய தலை போகிற ஆபத்தெல்லாம் கிடையாது. அது அவ்வளோ பெரிய மிஸ்டேக் கிடையாது. கிரேவ் மிஸ்டேக்னு சொல்லுவாங்க. இது ஒன்றும் பெரிய கிரேவ் மிஸ்டேக்லாம் கிடையாது. நிறைய பேர் இதெல்லாம் சாதாரணமாக சொல்லுவாங்க. நல்லா இங்கிலீஷ் பேசுகிறவங்களை கவனிச்சு பாருங்க, ஏக்கு பதிலாக ஆன் போடுவாங்க, அல்லது ரெண்டுமே போடாமல் போயிட்டே இருப்பாங்க. சரியா? அதனால இது ஒரு பெரிய மிஸ்டேக்காக எடுத்துக்க வேணாம். Okay, I bought an LG TV. L அப்படின்னா எப்படி சொல்கிறோம்? எல்னா ஏ எல் தானே புரிச்சுப்பீங்க. எல் அப்போ வவல் சவுண்ட் வந்துருதா? ஆ முதல்ல எவ் வரைக்கும் ஏங்கிறது வருதா? எல்ஜி டிவி அப்படின்னு வரும். She sent me an SMS போடலாமா? அன் எஸ்எம்எஸ் போடலாமா? It is an FM ரேடியோன்னு சொல்லுவாங்க. அப்போ ஏ அப்படின்னு ஆரம்பிச்சுனாவே அது வவல் சவுண்ட் ஆயிடுது. அந்த வவல் சவுண்டில் வர வார்த்தைகள் பூராத்துக்கும், வவல் சவுண்டில் தொடங்குகிற வார்த்தைகள் எல்லாத்துக்கும் ஒருன்னு சொல்ல விரும்புனீங்கன்னா நீங்கள் ஆன் போடுங்க, இல்லைன்னா தேவையில்லை. இதுதான் விஷயம். இந்த த இருக்குல்ல, தங்கிறத ப்ரொனவுன்ஸ் பண்ணுவாங்கல்ல, அதை தீன்னு ப்ரொனவுன்ஸ் பண்ணுவாங்க, தான்னு ப்ரொனவுன்ஸ் பண்ணுவாங்க. இது எந்த இடத்துல தீன்னு சொல்லணும், எந்த இடத்துல தான்னு சொல்லணும்னா, வவல் சவுண்டிங் வேர்டு இருக்கு இல்லையா, வவல் சவுண்டிங் வேர்டுக்கு முன்னால தீன்னு சொல்லணும், கான்சனன்ட் சவுண்டிங் வேர்டுக்கு முன்னால தான்னு சொல்லணும். ஓகே, சரி மாற்றி சொல்லிட்டா சார் என்ன சார் கிரேவ் மிஸ்டேக்காக கழுத்து அறுத்துருவாங்களா? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, சொல்லிட்டு போயிட்டே இருக்கேன், அவ்வளோதான். ரைட்டா? இங்கிலீஷ் ஏதோ பேசிட்டீங்கன்னா போதும். கம்யூனிகேட்டிவ் இங்கிலீஷ்னு ஒன்று இருக்குது, அதை தான் நம்ம எல்லாரும் ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். அதுலேயே நிறைய தப்பு பண்ணிட்டு இருக்கோம். கம்யூனிகேட்டிவ் இங்கிலீஷ்னா நம்ம சொல்ல வரதை சொல்லிட்டோம்னா போதும், இப்போ எடுத்தவனுக்கு புரிஞ்சிடுச்சுன்னா போதும், அது மாதிரி சொல்கிறதே போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுதான் கம்யூனிகேட்டிவ் இங்கிலீஷு. அதுக்காக நீங்கள் கம்யூனிகேட்டிவ் இங்கிலீஷ் வச்சுக்கிட்டீங்கன்னா நீங்கள் சும்மா தெருவில் போகும்போது ஒரு பூக்கடைக்காரன்ட்டு பூ வாங்குறதுக்கோ இல்லை ஹோட்டலில் சாப்பாடு ஆர்டர் பண்ணுறதுக்கோ கம்யூனிகேட்டிவ் இங்கிலீஷ் யூஸ் பண்ணலாம். ஒரு ஆஃபீஸில் நீங்கள் ஒரு மெயினான ஆஃபீஸராக உட்காரணும் அப்படின்னா கம்யூனிகேட்டிவ் இங்கிலீஷ் பத்தாது, நல்ல சவுண்ட் இங்கிலீஷ் தேவைப்படும். சவுண்ட் இங்கிலீஷ்னு சத்தமாக பேசுறதில்ல, சவுண்டுன்னா நல்ல தெளிவான அப்படின்னு அர்த்தம். ஓகே, சவுண்ட் மைண்டுன்னு சொல்லுவாங்க. சவுண்ட் மைண்ட்னா தெளிவான மனநிலையோட இருக்கவரை ஒரு சவுண்ட் மைண்ட் சொல்லுவாங்க. ஒரு நல்ல பொசிஷனுக்கு போகணும்னு நினச்சிங்கன்னா இங்கிலீஷை கிளியராக படிங்க. உங்களோட ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்லாம் பக்காவாக இருக்கணும். பேசும்போது நீங்கள் எவ்வளோ அழகாக பக்காவாக பேசுகிறீங்களோ அந்தளவுக்கு உங்களுக்கு செமினார்ஸ்லாம் கொண்டு போய் விடுவாங்க. கம்பெனிஸில் உங்களை ப்ரிஸ்கிரைப் பண்ணுவாங்க. நீங்கள் போங்க அந்த செமினார் பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. நீங்கள் தப்பு தப்பாக பேசிகிட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு கம்யூனிகேட்டிவ் இங்கிலீஷ் ஒன்று நான் சொல்கிறேன் பாருங்க. திருப்பூரில் ஒருத்தர், சரி நான் கேள்விப்பட்டேன், பன்னீர் கம்பெனி வச்சிருக்காரு. அவர் அமெரிக்காவுக்கு போகிறாரு. அங்கே செக் பண்ணிட்டு தான் விடுவாங்க, அவர் விசா கொடுப்பாங்க. விசாவுக்கு அவர் அங்கே போகிறாரு. இப்போ சொல்கிறது பாருங்கள் எப்படி கம்யூனிகேட் பண்ணியிருக்காருன்னு. அவருக்கு விசா கிடைக்கிது. அவர் போகிறாரு. போனால் what's the purpose of your விசிட்னு கேட்பாங்க. அவங்க கேட்கும்போது இவர் சொல்கிறார், what is the purpose of your விசிட்டா? I am having an idea to open a new concern here, new firm here. இப்படிலாம் பேசல அவர். அவர் போனார். I am Murugan, I am Jatti business, I am America 4 times, I am 5 time, I am going, I am விசான்னு இருக்கார். கொடுத்துட்டாங்க. இப்படின்னு நான் கேள்விப்பட்டேன். எனக்கு அதிகாரபூர்வமான தகவல்லாம் எனக்கு கிடையாது, இப்படின்னு கேள்விப்பட்டேன். இதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவங்களுக்கு தேவை கம்யூனிகேஷன். அங்கே வந்து செட்டில் ஆகிட்டு தொல்லை பண்ணிட்டு இருப்பாங்கிறதுக்காக அவனுக்கு லாங்குவேஜே தெரியாமல் என் நாட்டில் வந்து என்னடா செய்ய போகிறாங்கிற ஒரு இதை வச்சுருப்பாங்க. நம்ம நாட்டில் மாதிரி வடக்கன் பூரா உள்ளே வந்து உட்காந்துருக்கிறதுக்குலாம் வாய்ப்பு இல்லை, அங்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. அதனால கம்யூனிகேட்டிவ் இங்கிலீஷுங்கிறது இவ்வளோதான். கம்யூனிகேட்டிவ் இங்கிலீஷுக்கு இந்த ஏ போடணுமா ஆன் போடணுமான்னா நீங்கள் உட்காந்து பெண்களுக்கு இயற்கையிலேயே கூந்தலில் மரம் இருக்கிறதெல்லாம் நீங்கள் பார்க்க வேண்டியதில்லை. சரியா? நுணுக்கி பார்க்க வேணாம், ஜஸ்ட் அப்படி ஓரளவு பண்ணிட்டு போனால் போதும், அதுக்கு மேலே ஒன்றும் கிடையாது. அந்த ரீதியில் பார்க்கும்போது ஏ போட்டாலும் சரி ஆன் போட்டாலும் சரி, போடலைன்னா பெரிய கிரேவ் மிஸ்டேக்காக நினச்சிக்க வேணாம். இதெல்லாம் ஒரு பெரிய தடை இல்லைன்னு போயிட்டுருங்க. ஆனால் இதெல்லாம் நம்ம கல்வி திட்டத்தில் மார்க் போடும்போது இதெல்லாம் ஒரு பெரிய சிக்கல் பண்ணி இதை உடச்சி உடனே 100 மார்க்கில் அதில் 2 மார்க்கு குறைப்பாங்க. ரொம்ப பக்கவான ஆட்களை உருவாக்கணும். அப்படி உருவாக்கும் போது நீங்கள் பயப்படாதீங்க. இவ்வளோதான் விஷயம். வவல் லெட்டரில் இல்லை, வவல் சவுண்டில் தொடங்கும் வார்த்தைக்கு முன்னால் ஒரு என்று சொல்ல தேவைப்பட்டால் தான் அங்கு ஆன் போட வேண்டும்னு மனசில் வச்சுக்கோங்க. வவல் லெட்டருங்கிறத இன்னையிலேருந்து மனசுல இருந்து டோட்டலாக எடுத்துருங்க. எங்களோட நேரடி கிளாஸ்க்கும் நீங்கள் வரலாம். கம்ப்ளீட்டாக இங்கிலீஷை முடிச்சுட்டு போகலாம் 50 டேஸில். ஓகே, அதுக்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் எங்களோட நம்பருக்கு அதே நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு டீட்டெயில் சொல்லுவாங்க.